பொதுவாக ஒரு குழந்தையோ ஒரு ஒரு பெண்ணோ காணாமல் போனால் நாம் வந்து காவல் நிலையத்தில் புகார் கொடுப்போம். காவல் நிலைய அதிகாரிகள் வந்து அவர்களை கண்டுபிடித்து அந்த குடும்பத்திடம் ஒப்படைப்பாங்க. ஆனால் இங்கே ஒரு சம்பவம் என்ன நடக்குதுன்னா, காவல்துறை அதிகாரிகளே காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட ஒரு பெண்ணை வந்து தவற விட்டிருக்கிறார்கள். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க பார்க்க போகிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்படி பார்க்க முடியலைன்னா கூட இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னு சொன்னால், மனநலம் பாதிக்கப்பட்டு வீட்டிலிருந்து கடந்த ஆறாம் தேதி காணாமல் போன ஒரு பெண்ணை தேடி அவருடைய குடும்பமே கண்ணீரோடு காத்து கொண்டிருக்கிறது. அந்த குடும்பத்திற்கு என் உங்களால் முடிந்த உதவியாக உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க, அந்த பெண் கிடைக்கும் வரையிலும். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த Mr.Sulfikar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். திருப்பூர் மாவட்டம் Kallipalayam என்கிற ஊரை சேர்ந்தவர் வேலுச்சாமி மற்றும் தெய்வ தெய்வானை தம்பதி. இவர்களுக்கு நான்கு பிள்ளைகள். இதில் கடைசியாக பிறந்த thnangamani, சின்னராசு இவர்கள் வந்து இரட்டை பிள்ளைகள். thnangamani பன்னிரெண்டாம் வகுப்பு வரையிலும் பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு அதற்கு பிறகு ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். கடந்த ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்பாக அவர் சற்று மனநிலை பாதிக்கப்படுகிறார். அதற்கு பிறகு அவர் வேலைக்கு போகிறதை நிறுத்திவிட்டு வீட்டிலேயே இருக்கிறார். வீட்டிலேயே வந்து அவர்களுக்கு வந்து அந்த மருத்துவம் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. சம்பவத்தன்று, அதாவது கடைசியாக மே மாதம் ஆறாம் தேதி தங்கமணியினுடைய தாயார் தங்கமணிக்கு மருந்து வாங்குவதற்கு மருத்துவமனை சென்று விடுகிறார். தந்தை வந்து தோட்ட வேலைக்காக போயிடுறாங்க. வீட்டில் thnangamani மட்டும் தனியாக இருக்கிறாங்க. மருத்துவமனைக்கு போயிட்டு வந்து பார்க்கக்கூடிய தாய்க்கு மிகப்பெரிய பேரதிர்ச்சி என்னன்னா, தங்கமணியை வீட்டில் காணோம். உடனடியாக அவருடைய குடும்பத்தார், உறவினர்கள் அத்தனை பேருமே அந்த பகுதி முழுவதும் சல்லடை போட்டு தேடுறாங்க தங்கமணியை. thnangamani கிடைக்கல. உடனே என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், காமநாயக்கன் பாளையத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுக்குறாங்க, இப்படி மகளை காணவில்லை அப்படின்னு சொல்லி. மறுநாள், அதாவது மே மாதம் ஏழாம் தேதி காமநாயக்கன்பாளையம் காவல் நிலையத்திலேருந்து உங்களுக்கு ஒரு ஃபோன் வருது. உங்களுக்கு காணாமல் போன உங்களுடைய மகள் கிடைத்து விட்டால் காங்கேயம் காவல் நிலையத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி தகவல் சொல்கிறாங்க. இவர்களும் ரொம்ப சந்தோஷத்தில் காணாமல் போன பிள்ளை கிடச்சிட்டாலே அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தில் அவரை பார்க்குறதுக்கு கிளம்புறாங்க. ஒரு சில மணி நேரத்தில் வந்து அடுத்த தகவல் வருது, உங்கள் மகள் காங்கேயம் காவல் நிலையத்திலிருந்தும் தப்பிச்சு போயிட்டாங்க, காணாமல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை சொல்கிறாங்க. அது அந்த குடும்பத்தினருக்கு ஒரு பேர் அதிர்ச்சியாக இருக்குது. இப்போ அவருடைய சகோதரர் சின்ராஸ் அவர்கிட்ட பேசும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் காணாமல் போன ஆறாம் தேதி, அதற்கு மறுநாள் ஏழாம் தேதி செங்கோடன் பாளையம்னு சொல்லக்கூடிய ஊரில் சுற்றி திரிஞ்சிருக்கிறார். அந்த மக்கள், அந்த ஊரை சேர்ந்த மக்கள் என்னன்னா, இவர் ஏதோ குழந்தை கடத்தல் செய்கிறவங்களோ அப்படின்னு சொல்லி சந்தேகப்பட்டு பிடிச்சி விசாரித்து காவல் நிலையத்தில் கொண்டு ஒப்படைக்கிறாங்க. அந்த காவல் நிலையம் எந்த காவல் நிலையம்னா ஊதியூர்னு சொல்லக்கூடிய காவல் நிலையம். அந்த காவல் நிலையத்தில் கொண்டு ஒப்படைச்சதுக்கு பிறகு அங்கே அவங்க விசாரிக்கும் போது இவர் சற்று மனநிலை சரியில்லாதவர்னு அவங்களுக்கு புரியுது. அதே மாதிரி ஊர் எங்கேன்னு சொல்லி கேட்கும்போது திருநெல்வேலி அப்படிங்கிற ஊரை சொல்கிறாங்க. திருநெல்வேலி அப்படின்னு சொல்லி ஊரை சொன்ன உடனே அந்த காவல் நிலைய அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, சரி இவங்களை திருநெல்வேலிக்கு பஸ் ஏற்றி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதற்கு பிறகு அங்கே செங்கோடன் பாளையத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய நபர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த புள்ள மனநிலை சரியில்லாமல் இருக்குது, இளம் வயது பெண்ணாக வேற இருக்கிறாங்க, இதை வந்து பஸ்ஸில் ஏற்றி விடுறது அவ்வளவு சரியில்லை, நீங்கள் வந்து திருப்பூரில் இருக்கக்கூடிய காப்பகத்தில் அவரை சேர்த்துருங்க, அதற்கான வாகன வசதியை நான் ஏற்பாடு செய்கிறேன், கை காசுக்கு நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அவர் காசை கொடுத்து வாகனத்தை ஏற்பாடு பண்ணி அனுப்பி விட்டுருக்கதாகவும் சொல்கிறாங்க. அப்போ இந்த குடும்பத்தார்கிட்ட காவல்துறை அதிகாரிகள் இப்படி திருப்பூரில் இருக்கக்கூடிய காப்பகத்தில் சேர்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு பிறகு இந்த குடும்பத்தார் வந்து திருப்பூரில் இருக்கக்கூடிய காப்பகத்தில் போய் கேட்டால், அப்படி ஊதியூர் காவல் நிலையத்திலேருந்து யாரும் வரல, யாரையும் எங்கே வந்து காப்பகத்தில் சேர்க்கல அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இதை இதை தெரிஞ்ச உடனே அவங்களுக்கு ஒரு பேர் அதிர்ச்சி ஆகுது. அதற்கு பிறகு அவர்கள் வந்து அந்த அங்கே வந்து டிஎஸ்பி எஸ்பின்னு சொல்லி இவங்க வந்து கம்ப்ளைண்ட்டை வந்து புகாரை வந்து கொண்டு போகிறாங்க. அப்போ இது சம்பந்தமாக பத்திரிகையாளர்கள் அங்கேயும் டிஎஸ்பி அது மாதிரி ஆய்வாளர்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கேயத்திலிருந்து திருப்பூரில் இருக்கக்கூடிய காப்பகத்துக்கு கொண்டு போகக்கூடிய வழியில் இவருக்கு க தங்கமணிக்கு ஆடை வாங்கணும் அப்படின்னு சொல்லி நிப்பா காரை நிறுத்தி ஆடை வாங்க போகும்போது மிஸ் ஆயிட்டாங்க. அவங்க கார்லேருந்து இறங்கி போயிட்டாங்க. கோவை ரயில் நிலையத்துக்கு ரயில் நிலையத்துக்கு போய் அங்கேருந்து ரயில் ரயில் மூலமாக விருதுநகர் போயிருக்கக்கூடிய விருதுநகர் செல்லக்கூடிய ட்ரெயினில் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இரண்டு நாளில் நாங்கள் அவங்கள கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்குறாங்க. ஆனால் அதுக்கு பிறகும் கண்டுபிடிச்சது மாதிரி தெரியல. அதுக்கு பிறகு அந்த குடும்பத்தாரும் காவல் நிலைய அதிகாரிகளுடைய ஒத்துழைப்போட இரண்டு முறை கன்னியாகுமரி வரையிலும் வந்து பல மாவட்டங்களில் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து எல்லா பகுதிகளையும் அவங்க தேடி பார்த்துட்டாங்க, கிடைக்கல. தன்னுடைய வாழ்நாளில் ஒரு முறை கூட ரயிலில் ஏறாத, மனநிலை சரியில்லாமல் இருக்கக்கூடிய, தன்னுடைய முகவரியை கூட சொல்ல தெரியாத ஒரு பெண்ணை இவங்க வந்து காவல் நிலைய அதிகாரிகள் வந்து எங்கேயோ கண்காணாத இடத்துல ஏதோ எந்த ஊர் பேர் தெரியாத ட்ரெயினில் ஏற்றி எங்கேயோ விட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணினுடைய குடும்பத்தார் வந்து குற்றம் சாட்டுவதோடு மட்டுமல்லாமல் கண்ணீர் வடிக்கிறார்கள். அது சம்பந்தமாக அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பிட்ட கேட்கும்போது, கா பத்திரிகையாளர் கேட்கும்போது என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால், அவங்க வந்து திருப்பூர்லேருந்து கோவை போகக்கூடிய ட்ரெயினில் போனதுக்கான வாய்ப்பு சாட்சி இருக்குது. கோவையிலேருந்து அவங்க கொல்லம், கேரளா மாநிலம் கொல்லத்துக்கு போயிருக்கிறாங்க.
அந்த கொல்லத்திலிருந்து அங்கே இருக்கக்கூடிய ரயில்வே போலீஸார் உங்களை கூப்பிட்டு விசாரிக்கும் போது இப்படி என்னுடைய மாவட்டம் திருநெல்வேலின்னு சொல்லியிருக்கிறாங்க, அவங்க வந்து அங்கேருந்து திருநெல்வேலிக்கு ட்ரெயினில் அனுப்பியிருக்கிறாங்க, ஒரு இரண்டு மூணு நாட்கள்லாம் நாங்கள் நிச்சயமாக அவங்கள கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் மே ஆறாம் தேதி காணாமல் போனவர் இன்னைக்கு மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆகுது. இதுவரையிலும் அவரை பற்றின எந்த விதமான செய்திகளும் இல்லை, எங்கே இருக்கிறாரு அப்படின்னு. அவருடைய குடும்பத்தாரும் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை அந்த பொண்ணு சாப்பிட்டாளா, என்ன பண்ணுறாங்க, எங்கே இருக்கிறாங்க ஒன்றுமே தெரியாமல் புத்து பிடிச்சது மாதிரி இவருடைய தாயார் வந்து கண்ணீரும் கம்பளமுமாக காவல் நிலைய வாசலில் நிற்கக்கூடிய சூழலை வந்து நம்ம பார்க்குறோம். எஸ்பி என்ன சொல்கிறாருன்னா, அந்த மாவட்ட காவல் ஆய்வாளர்கள் தலைமையில் தனிப்படை அமைத்து அவரை வந்து தேடுறோம், இரண்டு நாட்களில் வந்து நாங்கள் ரெண்டு மூன்று நாட்களில் அவங்கள கண்டுபிடிச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுவரையிலும் எந்த தகவலும் இல்லை. இப்போ இது சம்பந்தமாக நமக்கு ஒரு சில கேள்விகள் காவல்துறையை பார்த்து கேட்க வேண்டியிருக்குது, ஒரு சில சந்தேகம் இருக்கிறோம். என்னன்னு சொன்னால், காவல் நிலையங்கள் இன்றைக்கு டிஜிட்டல் மயமாக்கப்பட்டது. இந்தியாவே டிஜிட்டல் இந்தியாவிடுச்சு. காவல் நிலையங்கள் இன்றைக்கு டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுள்ளது. ஒரு இடத்துல ஒரு சம்பவம், ஒரு புகார் வருதுன்னா அது எல்லா இடத்துலையும் பிரதிபலிக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஒரு பெண்ணை காணும் அல்லது ஒரு குழந்தையை காணும்னு சொன்னால் ஒரு girl missing அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வரும். அவர்களுக்குடைய இருக்கக்கூடிய காவல் நிலையங்களில் அந்த செய்தி வந்திருக்கும். அப்போ ஆறாம் தேதி காணாமல் போன அந்த பெண் சம்பந்தமாக ஆறாம் தேதியே புகார் கொடுக்கப்பட்டு அந்த செய்தி ஏன் பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையங்களுக்கு தெரியப்படுத்தவில்லையா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. ஏன் அப்படின்னா, தெரியப்படுத்தி இருந்தால் ஊதியூர் காவல் நிலையத்தில் அவருக்கு அவர் கிடைச்சிருக்கும் போது சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் அவர்கள் தகவல் கொடுத்து உடனடியாகவே அந்த பெண்ணை வந்து வந்து ஒப்படைச்சிருக்கலாமே, ஏன் இவங்க இங்கிருந்து காப்பகம் வரைக்கும் கொண்டு போகிறதுக்கான முயற்சி பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. அடுத்து, காப்பகத்தில் சேர்க்காமலேயே காப்பகத்தில் சேர்த்தோன்னு சொல்லி எதற்காக இவர்கள் போய் சொல்லியிருக்க வேண்டும்? ஒருவேளை எப்படியும் மனநலம் பாதிக்கப்பட்ட பொண்ணு தானே, யார் தேடி வரப்போறா, எப்படியோ எங்கேயோ போட்டு எத்தனையோ பேர் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் அங்கங்கே நிற்கத்தானே செய்கிறாங்க, அந்த வரிசையில் இதுவும் இருக்கட்டும்னு சொல்லி ஏனோ தானோன்னு சொல்லி ஏதோ ஒரு கா பஸ்லேயோ அல்லது ஏதோ ஒரு இடத்துல கா அதிகாரிகள் வந்து இறக்கி விட்டாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வருது. இந்த பெண்ணுக்காக உடை வாங்குவதற்கு காரை நிறுத்திட்டு போனாங்க அப்படின்னாங்க. கூட ஒரு பெண் காவலரும் ஒரு ஆண் காவலரும் போயிருக்காங்க. ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் உடை உடை வாங்க போனால் கூட அந்த கார் டிரைவர் அங்கே இல்லையா, அந்த கார் டிரைவருக்கு தெரியாமல் இந்த பெண் இறங்கி போனாங்களா? இன்னொன்று, மனநிலை சரியில்லாத ஒரு பெண்ணை தனியாக விட்டுவிட்டு இவர்கள் எப்போ எப்படி போவார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்கு எழுது. சரி, அவங்க போயிட்டாங்க, உடையை வாங்கிட்டு வராங்க, காரில் பார்க்குறாங்க, இல்லை அப்படின்னு சொன்னால் உடனடியாக அந்த இடத்திலிருந்து அவர்களை தேடி இருக்கணுமா வேண்டாமா? அந்த இடத்துல இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவை ஆய்வு செஞ்சிருக்கலாம். உடனடியாக அந்த இடத்துல சல்லடை போட்டு அந்த காவல் அதிகாரிகள் தேடி இருந்தாலே அந்த மாயமான பெண் வந்து உடனடியாக கிடைத்திருப்பார். ஏன்னு சொன்னால் திட்டமிட்டு தப்பிச்சு போகல, அந்த பெண் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறார். எப்படி அங்கே இறங்கி எங்கேயாவது அப்படி இப்படி போய் தான் இருந்திருப்பாங்க. அப்போ காவல் அதிகாரிகள் உண்மையிலேயே அவரை உடனடியாக கண்டுபிடிக்கணும்னு நினச்சிருந்தா அந்த ஸ்பாட்ல இருந்து அங்கே வந்து விசாரிச்சிருக்கலாம். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செஞ்சிருந்தாலே அவரை வந்து கண்டுபிடிச்சிருக்க முடியும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் அதற்கான முயற்சியை காவல் நிலைய அந்த காவலர்கள் செய்யவில்லையா அப்படிங்கிற சந்தேகமும் நமக்கு எழுது. அடுத்து என்னன்னா, இந்த பெண் வந்து தன்னை தன்னுடைய ஊர் எங்கன்னு கேட்கும்போது திருநெல்வேலின்னு சொன்னாங்களாம். உடனடியாக வந்து இவங்க திருநெல்வேலின்னு சொல்லி ஊருக்கு அனுப்பிடலாம், முதல்ல அப்படி தான் சொல்கிறாங்க, பஸ்ஸுக்கு ஏற்றி பஸ் ஏற்றி அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரண ஒரு குழந்தைக்கு கூட தெரியுமே, ஒரு பெண் மனநல பாதிக்கப்பட்டவர் திருநெல்வேலின்னு சொன்னால் உடனடியாக திருநெல்வேலிக்கு பஸ் அனுப்பி விட்டா அது திருநெல்வேலிக்கு போய் இறங்குமா? மனநிலை சரியாக இருக்கக்கூடியவர் ஒருவேளை இடம் மாறி வந்துட்டா நாங்கள் வந்து திருநெல்வேலின்னு சொன்னால் சரி ஓகே இந்த பஸ்ஸுக்கு கொடுத்து அமௌண்ட்டை கொடுத்து நீங்கள் திருநெல்வேலி பத்திரமா போய் இறங்குங்கன்னு சொன்னால் திருநெல்வேலி அந்த பொண்ணு போய் இறங்கும். ஆனால் மனநலம் பாதிக்கப்பட்ட பெண் திருநெல்வேலி இறங்குவாங்களா, இல்லை அதுக்கு முன்னாடி ஏதாவது ஸ்டாப் இறங்குவாங்களா? திருப்பூர்லேருந்து திருநெல்வேலி எவ்வளவு தூரம் இருக்குது? ஆ அப்போ எந்த ஒரு ஒரு ச ஒரு முட்டாள் கூட அந்த மாதிரி வேலையை செய்ய மாட்டானே. அப்போ காவல் காவலர்கள் இதை செய்கிறதுக்கு முன் வந்திருக்காங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு எந்த மாதிரியான ட்ரைனிங் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற சந்தேகம் வருது. அது மட்டும் இல்லை, ஒரு ஒரு ஆள் பேசுகிறாங்க அப்படின்னா அவர்களுடைய பேச்சு மொழியை வச்சு ஸ்லாங்கை வச்சு எந்த ஊருக்காரன்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ திருப்பூர் அந்த கோயம்புத்தூர் அந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொங்கு தமிழ் பேசக்கூடியவர்கள், திருநெல்வேலி பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி தமிழ் பேசக்கூடியவர்கள். அந்த பாஷையை வச்சு இந்த ஊர் பெண்ணு எந்த ஊருன்னு சொல்லலாம். இப்போ கேரளா மாநிலம் கொல்லத்தில் போய் அங்கே வந்து திருநெல்வேலின்னு சொல்லி அவங்க அனுப்பி விட்டதா சொல்கிறீங்க, அது உண்மையாக பொய்யான்னு தெரியலை. இருந்தாலும் அவர்களுக்கு ஒருவேளை தெரியாமல் இருக்கலாம். ஆனால் tamilnadu டில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு நபர் தன்னை திருநெல்வேலி, அதுவும் திட்டமிட்டு சொல்லுவாங்க. இப்போ ஒரு ஒரு மனநலம் எல்லாம் சரியாக இருக்கக்கூடிய நபர் திட்டமிட்டே போய் சொல்லுவாங்க, நான் திருநெல்வேலிக்காரன் அப்படின்னு சொல்லி திருநெல்வேலி ஸ்லாங்கில் பேசுவாங்க, சென்னை ஸ்லாங்கில் பேசுவாங்க. ஆனால் மனநலம் பாதிக்கப்பட்ட பெண் சொல்லும்போது அதை பற்றி கொஞ்சம் கூட காவல் நிலைய அதிக காவலர்கள் யோசிக்கணுமா வேண்டாமா? அது மட்டும் இல்லை, ஆதார் கார்டு இருக்குது, பேன் கார்டு இருக்குது, நீங்கள் எத்தனையோ முறைகள் இருக்குது ஒரு ஒருவருடைய அட்ரஸை கண்டுபிடிக்கிறதுக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய டிஜிட்டல் வேர்ல்டில். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு பெண் வந்து சொன்னால் நான் திருநெல்வேலின்னு சொன்னோன்னா திருநெல்வேலிக்கு பஸ் ஏற்றி அனுப்புகிறதா சொன்னாங்கன்னா இதை எந்த வகையில் நம்ப முடியும்? இது வரைக்கும் அந்த பெண் உயிரோடு இருக்கிறாரா, அவருக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறது தெரியல. ஒரு மனநலம் பாதிப்பு இல்லாமல் நல்ல சரியாக இருக்கக்கூடிய ஒரு பெண் காணாமல் போயிருந்தால் இன்றைக்கி இந்த அளவுக்கு அலட்சியமாக காவல்துறை இருந்திருக்குமா? அப்போ மனநலம் பாதிக்கப்பட்ட பெண் சொன்னால் எத்தனையோ ஆயிரக்கணக்கானவர்கள் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் குடும்பத்தை பிரிந்து ஆங்காங்கே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி ஒரு பெண்ணாக இது இருந்து இருந்து விட்டு போகட்டும்னு சொல்லி காவல்துறை கடந்து விட்டு போயிட்டார்களான்னு சொல்லி ஒரு சந்தேகம் வருது. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் அத்தனை பேருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த பெண் நீங்கள் யார் பார்த்தாலும், இந்த பெண் எங்கே பார்த்தாலும் இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர், அவருடைய சகோதரர் சின்ராசனுடைய நம்பர், அந்த நம்பருக்கு வந்து தெரியப்படுத்துங்கள்.
அவர் அவருடைய குடும்பத்தோடு சேர்ந்து கூடிய விரைவில் சேருவதற்கு நாம் அனைவரும் பிரார்த்திப்போம். நம்மால் முடிந்த முயற்சியை செய்வோம். இது காவல் அதிகாரிகளை வந்து குறை சொல்லணும், குற்றம் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை. குறைந்தபட்சம் ஒரு பொறுப்புணர்வோடு காவல் அதிகாரிகள் நடந்து கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னால் அந்த நாட்டு மக்களுக்கு, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இவர்கள் தான் பாதுகாப்பு. காவல் அதிகாரிகள் மேல் நமக்கு மதி அளவு கடந்த மரியாதை இருக்கிறது. அவர்கள் செய்யக்கூடிய தியாகம் அப்படிங்கிறது நம்ம எல்லாம் செய்யக்கூடியதல்ல. ஒரு இரவு பகல் பாராமல், ஒரு நல்ல நாள் கெட்ட நாள் பார்க்காம சமுதாயத்திற்காக மக்களை பாதுகாப்பதற்காக உழைக்கக்கூடிய காவல்துறைக்கு இதே மாதிரி ஒரு சில இடங்களில் தவறுகளால் அவர்களுக்கு கெட்ட பேர் வரும்போது நமக்கும் அது வருத்தமாக தான் இருக்குது.